Hello beautiful souls. இன்றைக்கி என்னோடய டாபிக் வந்து நம்ம soulmate, twin flame, karmic partner, இதை பற்றி தான் பேச போகிறேன். நிறைய பேருக்கு soulmate, twin flame, karmic partner இதில் நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. மோஸ்ட்லி வந்து ஒரு கார்மிக் பார்ட்னர் தான் நம்ம ட்வின் ஃப்ளேம்னோ இல்லை சோல்மேட்னோ நினச்சிக்கிறோம். நான் இதை சொல்லும்போது நிறைய பேருக்கு பிடிக்காது, ஆனால் இதுதாங்க உண்மை. ட்வின் ஃப்ளேம்ங்கிறது ஒரே ஒரு ட்வின் ஃப்ளேம் தான் ஒரு சோலுக்கு இருக்கும். அதனால நான் இன்றைக்கி ஒரு ட்வின் ஃப்ளேமை பார்த்தேன், அந்த ட்வின் ஃப்ளேம் என்னை விட்டுட்டு போயிட்டான், நாளைக்கு ஒரு ட்வின் ஃப்ளேம் பார்த்தேன்னு சொல்ல முடியாது. இந்த சோலுக்கு எல்லா லைஃப் டைம்லேயும் ஒரே ஒரு ட்வின் ஃப்ளேம் தான் இருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து நிறைய சோல்மேட்ஸ் இருப்பாங்க ஒரு சோலுக்கு. அதே மாதிரி நம்ம கர்மாவை தீர்க்க வர்ற நிறைய சோல்ஸு இருக்காங்க, அவங்க தான் கார்மிக்ஸு. இந்த சோல்மேட்டும் கார்மிக்ஸும் நம்ம பேரண்ட்ஸாகவோ இல்லை குழந்தைங்களாகவோ ஃப்ரெண்ட்ஸாகவோ ரிலேட்டிவ்ஸாகவோ யார் வேணால் இருக்கலாம், அப்படி நமக்கு அமையும். ஸோ நிறைய கார்மிக்ஸும் இருப்பாங்க, நிறைய சோல்மேட்ஸும் இருப்பாங்க. நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களே கார்மிக்ஸாக இருப்பாங்க, ஆனால் நம்ம ரியலைஸ் பண்ணவே மாட்டோம் அதை. இந்த கார்மிக் பார்ட்னருக்கும் ட்வின் ஃப்ளேம்க்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க பிஹேவியர் இருக்கும். ஸோ இனிஷியலி நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகிடலாம். ஏன்னா பிஹேவியரல் பேட்டர்ன், அதாவது நம்மளை வந்து ஹர்ட் பண்ணுவாங்க. அது ஆக்சுவலி அவங்க ஹர்ட் பண்ணுறது கிடையாது, பட் அவங்க செயல் வந்து நமக்கு பயங்கரமாக ஹர்ட் ஆகும். அப்போ வந்து நமக்கு இந்த கார்மிக் பார்ட்னரையும் இந்த ட்வின் ஃப்ளேமையும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் எந்த ஒரு சோல் உங்களை செல்ஃப் ரியலைசேஷனுக்கு தள்ளி விடுதோ அந்த சோல் தாங்க உங்கள் ட்வின் ஃப்ளேம். நீங்கள் கார்மிக் பார்ட்னராக இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அழுவீங்க, திரும்ப அதுலேருந்து மீண்டு வருவீங்க. ஆனால் நீங்கள் ஒரு நாளும் வந்து உங்கள் ஸ்பிரிச்சுவலி உங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண மாட்டீங்க. ஆனால் உங்கள் ட்வின் ஃப்ளேம் கிட்ட நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் தேடுவீங்க, என்னமோ எனக்கு மிஸ் ஆகுது, அது என்ன, அதை போய் பார்த்து கண்டுபிடிச்சி நீங்கள் அந்த வழியை தேர்ந்தெடுப்பீங்க. ஸோ அப்படியே நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கலாம் அது உங்களோட ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிறது. அப்புறமா இந்த கார்மிக் பார்ட்னர்ஸ் பற்றி சொல்கிறேங்க. நம்ம வந்து ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகி நம்ம ஒய்ஃபு இல்லை ஹஸ்பண்டு, இல்லைனா நம்ம பிறந்ததுலேருந்து பார்க்குற நம்ம அம்மா அப்பா, இல்லை நமக்கு பிறக்கிற குழந்தைங்க, இவங்கெல்லாம் கூட நமக்கு கார்மிக்ஸாக வரலாம். ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, ரொம்ப வருஷமாக இவங்க கூட அட்டாச்சாக இருந்ததுனால இவங்க கார்மிசிட்டியை வந்து நமக்கு புரிஞ்சுக்கிற தன்மை நமக்கு இருக்காது. அப்போ அதனால அதாவது அவங்க வளையத்துக்குள்ளே மாட்டி நம்ம அப்படியே வளர்ந்துக்கிட்டு வந்திருப்போம். ஆனால் யாருமே வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறது தப்பு அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களும் நான் பண்ணுறது தான் சரி, வேணும்னே செய்யவே மாட்டாங்க. அவங்க இதுதான் சரின்னு நினச்சி ஒரு கார்மிக் பிஹேவியர் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் சின்ன வயசுலேருந்தோ இல்லைன்னா ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகி இருக்கிறவங்களா இருந்தால் அத்தனை வருஷமாக அதே ஹேபிட்டை வந்து அப்படியே பழக்கமாயிடுச்சு நமக்கு. ஸோ நமக்கு வந்து அந்த கார்மிசிட்டி புரியாது. நம்ம என்ன நினைப்போம், இவங்க என்கிட்ட இருக்கிற அன்புனால தான் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அந்த பர்சனை வந்து நம்ம சோல்மேட்டாகவே கன்சிடர் பண்ணுவோங்க.
ஆனால் ஒரு soulmate எப்படி தெரியுமா இருப்பாங்க? உங்களுக்கு கொஞ்சம் கூட டென்ஷன் இருக்காது அந்த ரிலேஷன்ஷிப்பில். அது எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், உங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே இருக்கும். உங்கள் கூடவே நிற்பாங்க, உங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அது வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறது கிடையாது, ஆக்சுவலி சப்போர்ட். அதாவது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. அவங்கள்ட்ட கேட்டு தான் ஒரு விஷயம் பண்ணணுன்னே இருக்காது. நீங்களாக உங்கள் லைஃப்பை ஜாலியாக வாழலாம். அவங்க உங்கள் கூடவே நீங்கள் எப்படி போகிறீங்களோ எங்கே போகிறீங்களோ அது பதியே உங்கள் பின்னாடியே இல்லை உங்கள் கூடவே வருவாங்க. அதுதாங்க soulmate. கார்மிக் பார்ட்னர்ஸ் எப்படின்னா உங்களுக்கு வலி கண்டிப்பாக இருக்கும். ஸோ நிறைய பேர் நம்ம அந்த பல வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கார்மிக்ஸை வந்து soulmate அப்படின்னு தப்பாக எடுத்துக்கிறாங்க. இந்த soulmate அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸாக எல்லா மீடியாலையும் இருக்கிறதுனாலவே வந்து நம்ம யாரை பார்த்தாலும் யாரை லவ் பண்ணாலும் உடனே இவங்க வந்து என்னோட soulmate அப்படின்னு நினச்சிக்கிறோம். அந்த சோல்மேட்டுங்கிற வார்த்தை வந்து அவ்வளோ பியூரான வார்த்தை. உங்கள் சோல் க்ரோ ஆகிறதுக்காக, உங்கள் சோலுக்கு சந்தோஷம் கொடுக்கறதுக்காக வர்றவங்க தான் soulmate. உங்கள் ட்வின் ஃப்ளேமும் ஆக்சுவலி ஒரு கைண்ட் ஆஃப் soulmate தான். ஆனால் இனிஷியலி உங்களை ட்ரிகர் பண்ணி உங்கள் உள்ளே இருக்கிற எல்லா மாலின்யத்தையும் வெளியில் எடுத்து உங்களை வந்து பியோர் ஆக்குனதுக்கப்புறம் உங்கள் சோல் கூடவே உங்கள் கூடவே இருப்பாங்க அவங்க. அது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ரிலேஷன். ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம இந்த dark night of the soul வரும் இல்லையா, அது முடிஞ்சுன்னா அது முடியாது. பல டைமில் ரிப்பீட்டடாக வரும். அதெல்லாம் சரியாகி நம்ம ஓகே ஆகிட்டோம் அப்படின்னு தோணும்போது திரும்ப ஒரு ட்ரிகர் வந்து திரும்ப டார்க் நைட் ஆஃப் சோலில் போவோம் நம்ம. அந்த ஜேர்னியில் வந்து ரொம்ப வாட்டி நமக்கு வரும். இருந்தாலும் இந்த டார்க் நைட் ஆஃப் சோல் பீரியடில் என்ன ஆகுது அப்படின்னா, ஆக்சுவலி நம்ம வந்து நம்ம ட்வின் ஃப்ளேமை வந்து எப்போ மீட் பண்ணுவோம்னா, நம்ம வைப்ரேஷன் ரொம்ப ஹை எனர்ஜியில் இருக்கும், அப்போ தான் நம்ம மீட் பண்ணுவோம். நீங்கள் ஒரு வேளை குழந்தையில மீட் பண்ணியிருக்கலாம், இல்லை பெருசானதுக்கப்புறம் மீட் பண்ணியிருக்கலாம், உங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மீட் பண்ணியிருக்கலாம், உங்கள் காலேஜில் மீட் பண்ணியிருக்கலாம், ஸ்கூலில் மீட் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு வயசானதுக்கப்புறம் எங்கேயாவது பார்த்துருப்பீங்க. ஆனால் எப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ, உங்களுக்கு எப்போ இது ட்வின் ஃப்ளேம்னு ரெக்கக்னைஸ் ஆகிறது கிடையாது. நீங்கள் எப்போ உங்கள் ட்வின் ஃப்ளேமை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களோ அந்த டைமில் வந்து உங்கள் எனர்ஜி ரொம்ப ஹையாக இருந்திருக்கும். அதாவது ரொம்ப பியூரான சோலாக இருந்திருப்பீங்க. ரொம்ப இமோஷ்னலி டேமேஜாக இல்லாத ஒரு டைமில் நீங்கள் அந்த ட்வின் ஃப்ளேமை மீட் பண்ணியிருப்பீங்க. இல்லைன்னா லைஃப்பில் கஷ்டப்பட்டு நிறைய அனுபவித்து திரும்ப ஒரு இந்த கஷ்டங்கள்லேருந்தெல்லாம் மீண்டு வர்றதுக்காக ஸ்பிரிச்சுவாலிட்டியை தேர்ந்தெடுத்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஹையர் வைப்ரேஷனில் இருக்கும்போது நீங்கள் உங்கள் ட்வின் ஃப்ளேமை மீட் பண்ணியிருப்பீங்க. இந்த ரெண்டு கட்டத்துலேயுமே வந்து உங்கள் எனர்ஜி வந்து ரொம்ப ஹை வைப்ரேஷனில் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் ட்வின் ஃப்ளேமை மீட் பண்ணி அந்த பபிள் ஃபேஸ் முடிஞ்சு உங்களுக்கு அந்த dark night of the soul ஆரம்பிக்கும் போது நீங்கள் அப்படியே ரொம்ப லோவர் எனர்ஜிக்கு போயிடுவீங்க. உங்கள் எனர்ஜி எவ்வளோ லோவாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு சுற்றிலும் இருக்கிற அந்த லோவர் எனர்ஜி சோல்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஆக்சுவலி ட்வின் ஃப்ளேமில் இருக்க டிவைன் ஃபெமினைன்ஸ், அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் ரொம்ப அட்ராக்டிவ் பீப்புளாக இருப்பாங்க.
அவங்கள எப்போதுமே வந்து ஆளுங்க வந்து இப்படி பார்ப்பாங்க. நீங்கள் எங்கே ஒரு இடத்துல போனாலும் நீங்கள் அப்படியே ஒரு அட்ராக்டிவ் பர்சனாக இருப்பீங்க, ஃபிகராக இருப்பீங்க, உங்களை அப்படியே பார்ப்பாங்க ஆளுங்க. இந்த டைமில் இந்த டார்க் நைட் ஆஃப் சோலில் நீங்கள் வந்து ரொம்ப லோவர் வைப்ரேஷனில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற சோல்ஸ், அதாவது ரொம்ப லோ வைப்ரேஷன் இருக்கிற, தப்பானவங்க கிடையாது, அவங்களோட கர்மா பொறுத்து அவங்க ரொம்ப லோ எனர்ஜியில் இருப்பாங்க. அந்த லோ எனர்ஜியில் இருக்கிற சோல்ஸ் வந்து உங்கள்கிட்ட அட்ராக்ட் ஆவாங்க. இந்த நம்மளும் லோ எனர்ஜியில் இருக்கிற டைமில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நினைப்போம் இந்த ட்வின் ஃப்ளேம் கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், இந்த ட்வின் ஃப்ளேம் எனக்கு வேணாம், இந்த வேற எத்தனையோ பேர் வராங்க இல்லையா, இவங்கெல்லாம் ரொம்ப என்னை அன்பாக பார்க்குறாங்க, என்கிட்ட அன்பாக பேசுகிறாங்க, என் மேலே லவ் காட்டுறாங்க, இவங்கெல்லாம் என்னோட சோல்மேட்ஸாக இருப்பாங்க, நான் வந்து இவங்கள ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் நான் இன்னொரு வாட்டி இதை கிளியராக சொல்கிறேன், நீங்கள் யாரை தேர்ந்தெடுத்தாலும் சரி 100% அவங்க கார்மிக்ஸாக தான் இருப்பாங்க. நீங்கள் இனிஷியலாக உங்களுக்கு தோணும் இவங்க சோல்மேட்டு, இவங்களை நான் சூஸ் பண்ணிட்டா என்னோட ட்வின் ஃப்ளேம் கஷ்டத்தையெல்லாம் விட்டுட்டு ஹாப்பியாக அவங்க கூட இருந்துடலான்னு. ஆனால் உங்கள் டிவைனோட பிளானே வேறங்க. நீங்கள் சோல் கான்ட்ராக்ட் போட்டுட்டு வந்திருக்கீங்க, இங்கே வந்து ட்வின் ஃப்ளேமை மீட் பண்ணி நான் வந்து என்னோட சோல் அசென்ஷனுக்காக ஒர்க் பண்ணி சோல் பர்பஸ்க்கு போயிடுவேன் அப்படின்னு நீங்கள் ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஆனால் இங்கே வந்துட்டு இந்த உலகத்தோட இந்த மாயையில் மாட்டிக்கிட்டு இன்னொருத்தனை பார்த்ததும் இல்லை இன்னொருத்தியை பார்த்ததும் இவங்க கூட போயிடலாம், லவ் பண்ணிடலாம், இல்லை என்னோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லை ஹஸ்பண்ட் இருக்காங்க திரும்ப அவங்கக்கிட்டேயே போயிடலாம் இப்படின்லாம் யோசிப்பீங்க. ஆனால் இங்கே உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், உங்கள் ஒய்ஃபாக இருக்கட்டும், இந்த புதுசாக வர்ற பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாருமே கார்மிக்ஸாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு நல்லவங்களாக தான் தெரிவாங்க. ஆனால் நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அப்போ புரியும் இவங்கெல்லாம் கார்மிக்ஸ் தான் அப்படின்னு. அப்படியே அடி மேலே அடி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும், ட்ரிகர் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் சரி இவன் தான் சரியில்லை, இவனை விட்டுட்டு இன்னொருத்தன்ட்ட போகலாம் அப்படின்னு பார்த்தாலும் திரும்ப அவனும் இதே தான் பண்ணுவான். நீங்கள் உங்கள் உள்ளே இருக்கிற அந்த அழுக்கை கிளியர் பண்ணி உங்கள் வைப்ரேஷனை ஹை ஆக்கினாதான் உங்களுக்கு நிஜமான ஒரு சோல்மேட் உங்கள்கிட்ட வருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறது எல்லாமே இதே எனர்ஜியில் இருக்கிற பீப்புளாக தான் இருப்பாங்க. அது உங்கள் ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இந்த ஆல்ரெடி இருக்கிற ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் லோவர் எனர்ஜியில் இருக்கிறதுனால தாங்க நீங்கள் வந்து அந்த கஷ்டத்துலேருந்து, அந்த உங்கள் லைஃப்பில் இருக்கிற கஷ்டத்துலேருந்து நீங்கள் வந்து உங்கள் ட்வின் ஃப்ளேமையே மீட் பண்ணுறீங்க. அப்போ வந்து இவங்கெல்லாம் கார்மிக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க போகிறதே இனிமே தான். உங்கள் ட்வின் ஃப்ளேமை மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்கள் லைஃபோட ஒரு ஆன உருவம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் அது வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதா நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது வரைக்கும் உங்கள் ஒய்ஃபு இல்லை ஹஸ்பண்டு இல்லை குழந்தைங்க இல்லை அம்மா அப்பா இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இவங்கெல்லாம் அந்த டைமில் உங்களுக்கு ட்ரிகர் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போதான் உங்களுக்கு உண்மையிலே இத்தனை வருஷமாக வந்து நான் இவங்களுக்கு அடிமையாக தான் இருந்திருக்கேன், இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி என்னை வச்சுருக்காங்க, மேனிப்புலேட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். அப்போலேருந்து தான் நீங்கள் வந்து லைஃபையே வேறு மாதிரி பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் தாங்க நீங்கள் உங்களையே ரியலைஸ் பண்ணி நான் அப்படிங்கிற ஒரு இண்டிவிஜுவலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த பீரியடில் உங்களை சுற்றி நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் வந்து ஐயோ என் ஒய்ஃபுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, என் குழந்தைங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, என்னோட அம்மா அப்பாவுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, என் ஹஸ்பண்டுக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நினச்சி நீங்கள் அவங்கள்ட்ட திரும்ப போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அடியாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், என்னை வந்து இந்த உலகத்தில் காப்பாற்றணுன்னா வேறு யாராலையும் முடியாது, என்னால் மட்டுமே காப்பாற்ற முடியும். ட்வின் ஃப்ளேமுக்கு கூட உங்களை காப்பாற்ற முடியாது. உங்கள் ட்வின் ஃப்ளேம் உங்கள் கூட வரணும் அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் அந்த ஹையர் வைப்ரேஷனுக்கு வரணும்னா you have to work on yourself. வேறு வழியே இல்லைங்க. இதில் அப்படியே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் முதல்ல வந்து அந்த மாதிரி மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு தாட் தான் நமக்கு வரும். ஏன்டா நமக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு தோணும். ஆனால் இதோட ஒரு அசென்ஷன் நம்ம மெதுவாக மேலே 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 போக உங்களுக்கு புரியும், நம்ம வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, கடவுளோட சூசன் பீப்புள் அப்படிங்கிறது தெரியும். நம்மளோட பவர்ஸ் நமக்கு தெரிய வரும். அப்போ கடவுள் நமக்கு கொடுக்குற அந்த அன்பளிப்பு வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எதுக்கு இவ்வளோலாம் நம்மளை கஷ்டப்படுத்தினாரு அப்படிங்கிறது. ஸோ அதனால இதை வந்து ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. இந்த லோவர் வைப்ரேஷனில் இருக்கும்போது உங்ககிட்ட வர்றவங்க யாரை நீங்கள் சூஸ் பண்ணாலும் அது நிரந்தரமாக இருக்காது. ஸோ அதை விட அந்த சாய்ஸை நீங்கள் எடுக்காமல் உங்கள் ட்வின் ஃப்ளேமுக்கு மட்டுமே நீங்கள் உண்மையாக இருப்பீங்க அப்படிங்கிறத உங்கள் டிவைன் கிட்ட காட்டி கொடுங்க. இல்லை எனக்கு அதை விட ஈஸியாக இன்னொருத்தங்க கிடச்சிட்டாங்க அப்படிங்கும்போது நான் அதை சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா டிவைன் உங்களுக்கு அங்கே அடுத்த ஒரு அடி கொடுப்பாரு. உங்களுக்கு இதெல்லாம் டெஸ்ட்டுங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக உங்கள் ட்வின் ஃப்ளேமுக்காக ஒர்க் பண்ணுறீங்க. ஆக்சுவலி இது ட்வின் ஃப்ளேமுக்காக ஒர்க் பண்ணுறது கிடையாது, உங்கள் சோலோட அசென்ஷனுக்காக ஒர்க் பண்ணுறீங்க. ஆனால் அந்த அசென்ஷன் பண்ணாமல் திரும்ப இந்த உலகத்தோட மாயையில் வந்து அடிபட்டு போகிறீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு நல்லா அடி மேலே அடி கொடுப்பாரு. ஏன்னா அது என்ன, இந்த வாத்தியார் பசங்களை அந்த கேன் வச்சு அடித்து சரி பண்ணுற மாதிரி தாங்க. உனக்கு இனிமேல் டைம் இல்லை, இந்த லைஃப் வந்து உன்னோட லாஸ்ட் லைஃபு, நீ இங்கே சோல் பர்பஸ் பண்ணி தான் ஆகணும். உடனே எடுப்பார் அந்த கேனை, அந்த குச்சியை எடுத்து ஒவ்வொரு தடவையும் அடி கொடுத்து திரும்பி வந்து அந்த அசென்ஷன் ஜேர்னியை கம்ப்ளீட் பண்ணு அப்படிங்கிறத கொடுப்பாரு. இனி நீங்கள் அப்படி செஞ்சும் அந்த வலியை தாங்கிட்டு நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களோட சோல் கான்ட்ராக்டை நீங்கள் பிரேக் பண்ணுறீங்க. இந்த வலியை தாங்கிக்கிட்டு நீங்கள் அந்த ஒரு கஷ்டமான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா நீங்கள் இந்த லைஃப் டைமில் உங்கள் சோல் பர்பஸ் கம்ப்ளீட் பண்ண மாட்டீங்க, உங்கள் ட்வின் ஃப்ளேமோட யூனியன் ஆக மாட்டீங்க. அது ஆனால் அதுக்கப்புறம் இனி எத்தனை ஜென்மத்துக்கு அப்புறமோ அதை செஞ்சு தான் ஆகணும். அது அடுத்த ஜென்மம்னு இருக்காது. திரும்ப ஒரு வேளை நீங்கள் இந்த கர்மாவை தீர்க்கிறதுக்கு இன்னும் பல ஜென்மங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்புறமா வேற ஏதோ ஒரு ஜென்மத்தில் இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து உங்களுக்கு இப்போவே சொல்லிடுறேன், இன் பிட்வீன் வர்ற பார்ட்னர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு கார்மிக்ஸாக தான் இருப்பாங்க. So don't choose them. நீங்கள் அதே அசென்ஷனில் போய் உங்கள் ட்வின் ஃப்ளேம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா வேண்டாம், பிரச்சனையே கிடையாது. ஆனால் அது இப்போ கிடையாது. நீங்கள் அந்த சோல் அசென்ஷன் ஆகி உங்களோட சோல் அலைன்மெண்ட் ஆகி நீங்களும் டிவைனும் ஒரே அலைன்மெண்ட்டில் இருக்கணும். அது ரொம்ப பியூரான ஒரு தாட். அந்த டைமில் வந்து உங்களுக்கு ட்வின் ஃப்ளேமே வேண்டாம். அந்த நீங்கள் மட்டுமே உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற ஒரு ஆளாக இருப்பீங்க. நான் எனக்குள்ளேயே சந்தோஷத்தை காண்கிற ஒரு பர்சனாக மாறிடுவேன். அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் யாரை பார்த்தாலும் உங்கள் வைப்ரேஷன் ஹையாக இருக்கிறதுனால உங்களை ஆட்டோமேட்டிக்கலி நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறது வந்து ஒரு சோல்மேட்டாக தான் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் உங்கள் சோல்மேட்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் எந்த பார்ட்னரை சூஸ் பண்ணாலும் நீங்கள் தப்பிக்கலாம்னு நினச்சா அது தப்பிக்க முடியாது. அது வந்து உங்கள் சோல்மேட்டாகவே இருக்காது, கார்மிக்காக தான் இருக்கும். இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண தான் போகிறீங்க. நான் எவ்வளோ சொன்னாலும் சில சமயம் சில பேர் வந்து இதை சூஸ் பண்ணுவாங்க. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அதை அங்கேருந்து அடி வாங்கிட்டு திரும்பி வரும்போது இதை புரிஞ்சுப்பீங்க. பட் ஸ்டில் என்னோட கடமை, நான் இதை வந்து உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த ஜேர்னியை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்கு இதை பண்ணுங்கள். நான் வந்து ஹீலிங் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ சீக்கிரமாகவே உங்களுக்கு போடுறேன். Thank you.